நேத்து நைட்டு சாப்பிடலையா?
நேத்து நைட் சாப்பிடல.
ஏன்?
காசு யாரும் முடியல அது.
உலகத்தில் நம்ம வந்து நல்லது பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா, நிரந்தரமாக இங்கே இருக்கிறது இல்லைன்னு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு உணரணும். நிரந்தரமாக நம்ம இங்கே இருக்க மாட்டோம்னு தெரிஞ்சதுன்னா எதையும் எடுத்துகிட்டு போக மாட்டோம்னு புரியும். எதையும் எடுத்துகிட்டு போக மாட்டோம்னு புரிஞ்சுதுன்னா இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிப்போம். இல்லாதவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சோன்னு வச்சிங்களேன், அன்பு பெருசாகும். எல்லா அன்பும் வந்து தனித்தனியாக இல்லை, எல்லா அன்பும் ஒன்று தான், எல்லாரும் ஒன்று தான் நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்புறம் லைஃப் வலிக்கவே வலிக்காது, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வாழறதை விட மற்றவங்கள வாழ வச்சு பார்க்கறது தான் லைஃப். இந்த இயற்கையும் அதுதான் பண்ணுது. இந்த வாழ்க்கையில் அன்புன்னுறது கொடுக்க மட்டும்தான் தெரியும், அதுக்கு கேட்க தெரியாது. அப்படி கேட்டுச்சுன்னா அது நிஜமான அன்பு இல்லை. ஸோ நம்ம வாழ்க்கையில் கொஞ்சமாவது கொடுக்க தெரிஞ்சுன்னா அந்த கடவுள் நம்ம கூட இருப்பார்.